Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மாதாந்திர உதவித்தொகையை பெறும் மாற்றுத்திறனாளி மகளிருக்கும் கலைஞர் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai யில் மாற்றுத்திறனாளிகள் ஆணைய அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டம் விட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். காது கேளாதோர் மற்றும் வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கான பிரத்யேக சில கோரிக்கைகளை முன்வைத்து chennai காமராஜர் சாலை, மெரினா கடற்கரையில இருக்கக்கூடிய காமராஜர் சாலையில இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையரகத்துல மாற்றுத்திறனாளிகள் நல மாநில ஆணையாளருக்கு கடிதத்தை கொடுத்து அவங்களுடைய அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பா தங்களால வாய் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக விசில் ஊதி விசில் மூலமா நூதன போராட்டத்தை வந்து இங்க தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது மாற்றுத்திறனாளிகள் இந்த போராட்டத்துல பங்கேற்று இன்னைக்கு காலையில இருந்தே வந்து அவங்க வந்து உள்ள அந்த மாற்று மாற்றுத்திறனாளி ஆணையத்தால முற்று முற்றுகையிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தேசிய அடையாள அட்டை வழங்கக்கூடிய முகாம் அனைத்தையுமே ஒரே இடத்துல வழங்கப்பட வேண்டும். டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகள் மூலம் செவித்திறன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சதவீத இடஒதுக்கீடின்படி வழங்கப்பட்டுள்ள மொத்த எண்ணிக்கையை தெரிவிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுடைய மாதாந்திர உதவித்தொகை பெறும் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். நூறு சதவீதம் ஊனமுடைய காது கேளாத மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். அதே போல ஏற்கனவே உள்ள முதலமைச்சரின் ஆலோசனை வாரிய கூட்டம், பொது போக்கு போக்குவரத்து கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உள்ளவர்களை நீக்கம் செய்துவிட்டு தமிழ்நாடு காது கேளாதோர் கூட்டமைப்பினுடைய சார்பில் போக்குவரத்து துறை மாண்புமிகு முதலமைச்சர் ஆலோசனை வாரிய கூட்டத்துல வந்து ரெண்டு பிரதிநிதிகளை வந்து கட்டாயம் இடம்பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வந்து வச்சிருக்காங்க. அதே போல இன்னொரு முக்கியமான கோரிக்கையா கிருஷ்ணகிரி மாவட்ட காது கேளாதோர் சங்கத்திற்கு செல்லக்கூடிய வழியில சாக்கடை கால்வாய் முறையாக சீரமைத்து கொடுக்காத ஒசூர் மாநகராட்சியை கண்டித்தும் சாலை முறை போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு இந்த கூட்டத்தின் மூலமாக வந்து எச்சரிக்கை வச்சிருக்காங்க. வன்கொடுமைக்கு எதிரான நீதி மற்றும் இழப்பீடு, அதே போல திருப்பூர் மாவட்டத்துல பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பெண் ரம்யாவிற்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு குற்றவாளிகளை போக்சோ சட்டத்துல கைது செய்து பாதிக்கப்பட்ட ரம்யாவுக்கு இருபது லட்சம் இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகளை வந்துட்டு முன் வச்சு அவங்க வந்து இந்த விசில் ஊதி நூதன போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பா இங்க மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையரத்துல இருக்கக்கூடிய ஆணையர்கிட்ட வந்துட்டு கடிதம் கொடுத்த பொழுது அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால அவர்கள் இங்கேயே முற்றுகை போராட்டத்துல உள்ள அமர்ந்து அமைதி முறையில வந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அதே சமயம் பாக்குறப்ப வட்டார போக்குவரத்து கழகங்கள்ல வந்துட்டு குறிப்பா அவர்களுக்கு ஆர்டிஓ மூலியமா ஓட்டுநர் உரிமத்தை வழங்கணும்ன்ற ஒரு கோரிக்கை வந்து நீண்ட நாளா எழுந்துட்டு இருக்கிறது. கேரளா உட்பட ஒரு சில மாநிலங்கள்ல ஓட்டுநர் உரிமம் வந்து மாற்று அது இந்த மாதிரி காது கேளாத மற்றும் வாய் பேசாத மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படுகிறது. இவர்களுக்கும் வந்து வழங்கப்பட வேணும். தமிழ்நாட்டுல கேட்கும் பொழுது உங்களுக்கு காது கேட்காது, வாய் பேச இயலாது, எப்படி நீங்க வாகனம் ஓட்டுவீங்கன்னு சொல்லி கேள்வி வச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் மாற்றுத்திறனாளிகள் மாநில அந்த சங்கத்துல வந்து அவங்க குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, வாகனத்துல குறிப்பா கார்ல ஏசி போட்டுட்டு செல்லும் பொழுது காதுல வந்து ஹெட்போன்ஸ் போட்டுட்டு வாக்மேன் போட்டுட்டு அவங்க வந்து கார் ஓட்டுறாங்க, அவங்களுக்கு எப்படி கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க கண்ணாடி பார்த்து ஓட்டுறாங்க, அவேரா இருக்காங்கன்ற விஷயத்த சொல்லி இருக்கிறனால நாங்களும் கண்ணாடி பார்த்து தான் ஓட்டுறோம், எங்களுக்கு காது கேட்காதனால எங்களை அலட்சியமா நினைக்க வேணான்ற பல கோரிக்கைகள்லாம் வச்சு கடைசியா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அனைத்து ஆர்டிஓ அலுவலகங்களுக்கும் இவர்களுக்கு, அதாவது காது கேளாதோர் மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஓட்டுநர் உரிமத்தை வழங்க வேண்டும்ன்ற ஒரு ஆணையை கொடுப்பதற்கான விஷயத்தை இவர்கள் மத்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு எல்லா ஆர்டிஓ அலுவலகங்களுக்கும் இந்த கடிதத்தை அனுப்புவதற்கான முயற்சி இருப்பதா சொல்லப்படுது. அப்படி அது வேலை அனுப்புனா அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படின்னும், அதே போல மற்ற சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத விதத்துல இங்கேயே தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருப்போம், என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் இந்த போராட்டத்தை கலைத்து சொல்ல மாட்டோம்ன்ற ஒரு விஷயத்தையும் அவங்க முன் வச்சு தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.